அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
மாமா.
சொல்லுமா லக்ஷ்மி.
இந்தாங்க மாமா காஃபி.
குடுமா. என்னம்மா லக்ஷ்மி, என்கிட்ட ஏதாச்சும் பேசணுமா?
அது ஆமாம் மாமா, நைட்டே உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு வந்தேன். ஆனால் நான் ரூமுக்கு வரத்துக்குள்ளே நீங்கள் தூங்கிட்டீங்க. அதனால் உங்களை நைட்டில் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு விட்டுட்டேன் மாமா. அதான் இப்போ உங்ககிட்ட பேசி தான் ஆகணும்.
என்னம்மா விஷயம்?
இல்லை, நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து அத்தையை பார்த்தீங்களா?
இல்லை லக்ஷ்மி, காலையில எந்திரிச்சு நான் போய் ரூம்ல பார்த்தேன். அம்மா இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க, எந்திரிக்கவே இல்லை. சரி எழுப்ப வேண்டாம், ஏதோ அசதியா தூங்குறாங்களாட்டிருக்குன்னு விட்டுட்டேன். என்னாச்சுமா?
அது என்னன்னா மாமா, நேற்று வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு.
பிரச்சனையா? என்ன லக்ஷ்மி சொல்ற? என்ன பிரச்சனை? என்ன ஆச்சு?
அது நேற்று எப்பயும் போல் அத்தை அணுவை ஏதோ திட்டியிருப்பாங்க போல். அது இத்தனை நாளாக அர்ஜுன் அது எதுவும் தெரியாது இல்லைங்க. நேற்று ஹாலில் தான் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தானா. அது ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு ரூமில் போய் பார்த்து அத்தை ரொம்ப அதிகமாகவே அணுவை திட்டிகிட்டு இருந்திருப்பாங்க போல். அதெல்லாம் அர்ஜுனுக்கு தெரிஞ்சிருச்சுங்க. நேற்று அர்ஜுன் கோவமாக அத்தைக்கிட்ட பேசியிருக்கான். நைட்டு அத்தை ரொம்ப சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க.
என்ன லக்ஷ்மி சொல்ற? அம்மா ரொம்ப கோவமா இருந்தாங்களா?
ஆமாங்க.
இது பாரு லக்ஷ்மி, அம்மா பண்றதும் தப்பு தானே. எவ்வளோ நாள் தான் நானும் பொறுமையா இருக்கிறது? நானும் எத்தனையோ முறை அம்மா கிட்ட சொல்லி பார்த்துட்டேன், அவங்க கேட்குற மாதிரி இல்லை. இத்தனை நாள் அர்ஜுனுக்கு தெரியாம இருந்தது. இத்தனை நாள் ஒரு பொண்ணு அவன் புருஷன்கிட்ட சொல்லாம மறைச்சு வச்சதே பெரிய விஷயம்தான். நேத்து அவன் காதுலே விழுணுன்னு இருந்திருக்கு, கேட்டுட்டான். அப்புறம் போய் அம்மாவை கேட்காம இருப்பானா? அவன் பொண்டாட்டிய சொன்னா அவனுக்கு கோவம் வரதானே செய்யும். அம்மா இதுக்கு மேலேயாச்சும் திருந்திதான் ஆகணும், வேற வழியே இல்லை.
அதெல்லாம் புரியுதுங்க, அவங்க பண்ணுறது எல்லாமே தப்பு தான். இருந்தாலும்
இங்க பாரு லக்ஷ்மி, நீ நினைக்கிறது எனக்கு புரியுது. இந்த கூட்டு குடும்பம் இது உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு தான் நீ நினைச்சு பேசுற. அது எனக்கு நல்லாவே புரியுதுமா. அதுக்காக நம்மளோட சுயமரியாதையை விட்டுட்டு இங்க இருக்க முடியுமா? நீயே சொல்லு. இப்போ உன்னை யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னா நான் கேட்காம வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேனா லக்ஷ்மி? அதே மாதிரிதான் அர்ஜுன் இத்தனைக்கு அணுவை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கான். அவளுக்கு அம்மா அப்பா இல்லைங்கிறதுனால எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கிறப்ப அவன் பொண்டாட்டிய சொன்னா அவனுக்கு கோபம் வராம இருக்குமா? நீயே சொல்லு. நான்லாம் படிக்காதவன், ஆனா அவன் படிச்ச பையன். இந்த காலத்துல படிச்ச பிள்ளைங்க நினைச்சா வீட்டை விட்டு ரெண்டாக்கிட்டு வீட்டை விட்டு தனியா போய் குடுத்தனம் பண்றாங்க. ஆனா நம்ம பிள்ளைங்க நம்ம எல்லாம் கூட்டு குடும்பமா இருக்கிறோம், ஒரே இடத்துலதான் இருக்கணும்னு சின்ன சின்ன விஷயத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்காங்க. அது அம்மாவும் புரிஞ்சுக்கணும்ல. நீ விடு லக்ஷ்மி, அவன் பேசினது ஒன்றும் தப்பு கிடையாது. என்னைக்காச்சும் இருந்தாலும் அவனுக்கு எல்லா உண்மையும் தெரியதான் ஆகணும். இவன் இப்படி பேசிதான் ஆவான். அம்மா இவன் பேசினாதான் திருந்துவாங்களோன்னு எனக்கு தோணுது. விடு, அவன் அணுவை விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் மாமா. இதனால குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை வராமல் இருந்தால் சரிதான்.
இங்க பாரு லக்ஷ்மி, நீ அதையும் இதையும் மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்காத. ஒன்றும் இல்லை, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். பாத்துக்கலாம் விடு.
சரிங்க மாமா, நான் போய் டிஃபன் பண்ணுறேன்.
ம் சரிம்மா போ. இந்த அம்மாக்கு எத்தனை முறை சொன்னாலும் திருந்தவே மாட்டேன்றாங்க. நானும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டேன், அணுவை இந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு. கேட்குற மாதிரியே இல்லை. அர்ஜுனுக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாதுன்னு அவன் முன்னாடி பாசமா இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அர்ஜுனுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. அவன் பொண்டாட்டிய சொன்னா அவன் சும்மாவா இருப்பான்? ஏதோ நடக்கிறது என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதானே நடக்கும். நடக்கட்டும்.
குளிச்சிட்ருக்காரோ? காஃபி வேறு சூடு ஆறிடுமே.
வா அனு. என்னடி அப்படியே நின்றுட்டு இருக்க, என்னாச்சு?
ம், குளிச்சிட்டிங்களா?
ம் குளிச்சாச்சு. என்ன?
சரி, இந்தாங்க காஃபி.
ம் குடு அனு. என்ன அனு, என்னாச்சு?
ஏங்க, நீங்கள் இன்னைக்கு ஃப்ரீயா?
அது அனு, ஆஃபீஸ் போகணும்ல இன்னைக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் நேற்று வரையும் தான் வாங்கியிருந்தேன், அது முடிஞ்சிருச்சுமா. இன்னிலேருந்து ஆஃபீஸ் போய் தான் ஆகணும். ஏன் ஏதாச்சும் சொல்லணுமா என்ன?
இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா எனக்கு கோயிலுக்கு போகணும் போல் இருக்குது. என் கூட வரீங்களா? காலையில் கோயிலுக்கு போயிட்டு வரலாமா? அதான் நீங்கள் குளிச்சிட்டிங்கல்ல, போயிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடலாங்க.
கோவிலுக்கா?
ம், ஆமாம். ஏன்னா என்னன்னே தெரியல, ஏதோ கோவிலுக்கு போகணும் போல் தோணிகிட்டே இருக்குது. அதான் உங்களை கூப்பிடுறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா வாங்க, இல்லைன்னா பரவாயில்ல, நான் ஐஷு எது கூட்டிகிட்டு போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நான் தான் குளிச்சுட்டு வந்துட்டேன்ல. நீ போய் பூஜை சாமானெல்லாம் எடுத்து வை, நான் அதுக்குள்ளே ரெடி ஆகிடுறேன், போயிட்டு வந்துடலாம். ம்
ஏங்க நிஜமாவா?
என்னடி? ஆமாம், நீ போய் எல்லாம் எடுத்து வைப்போ, நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்.
ம், சரிங்க. ஹாய் டாடி, சொல்லுங்க.
என்னம்மா பண்ற?
நானா டாடி, சும்மா தான் இருக்கேன். ஆமாம், நீங்கள் எப்போ டாடி வரீங்க? எனக்கு உங்களை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது.
அம்மாடி, நாளைக்கு காலையில விடியறப்ப நான் அங்க இருப்பேன், சரியா? எனக்கு தாண்டா உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. எனக்கும் என் பொண்ணை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு.
ம், ஆசையாக இருக்குது. ஆனால் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பேச மட்டும் உங்களுக்கு டைம் இல்லை. எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு பிஸியாகவே இருங்க.
என்னடாமா பண்றது, நமக்கு வேலையும் முக்கியம் தானே.
சரி போங்க டாடி.
சரி, அரவிந்த் தம்பி எப்படி இருக்காரு? அவங்களுக்கும் வீட்டில் எல்லாருக்கும் ஓகே தான் போல. சொல்ல மறந்துட்டேன்டா, நேற்று மத்தியானம் பக்கம் அரவிந்தோட அம்மாவும் பாப்பாவும் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசினாங்கடா.
ஓ அப்படியா டாடி? ஆமாம், என்கிட்ட அவர் உங்கள் ஃபோன் நம்பர் கேட்டார். நான் தான் கொடுத்தேன். என்ன டாடி சொன்னாங்க?
அவங்க என்னடா சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லை, சும்மா பேசினாங்க. எப்போ வரீங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் அவங்களும் நாளைக்கு வருவாங்க போல.
ஆமாம் டாடி, அரவிந்த் சொல்லிட்டு தான் இருந்தார்.
ஐஷுமா,
சொல்லுங்க டாடி.
என்னடா டேடி இப்படி கேட்குறேன்னு நினைக்காதடா. உன்னால முடியுமாடா? உனக்கு ஓகே தானே?
எதை பற்றி கேட்குறீங்க டாடி?
இல்லை, நீ இங்கே வளர்ந்த பொண்ணு, என்னதான் நம்ம கிராமத்தில் பிறந்து வளர்ந்துருந்தாலும் நீ சின்ன வயசுலேருந்தே இங்கே தானடா இருக்க.
அதான் உனக்கு அங்கே லைஃப்லாம் செட் ஆகுமா, உன்னால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமான்னு எனக்கு தெரியலடா. இப்போ நீ ஏன் பிடிச்சி ஓகே சொல்கிறேன்னு எனக்கு புரியல. ஆனால் ஏதோ உன் மனசுக்கு பிடிச்சிருக்கு. சின்ன வயசுலேருந்து நீ ஆசைப்பட்ட எதையும் நான் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. அது இல்லாமல் லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிற உரிமை உனக்கு தான் இருக்குது. அதனால தான் டேடி எதுவும் அப்போஸ் பண்ணல, ஓகே சொல்லிட்டேன். இருந்தாலும் எனக்கு தோணிட்டே இருக்குடா, எப்படி உனக்கு எல்லாம் செட் ஆகுமா, நீ எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பியா? எனக்கு அதுதான்டா ஒரே யோசனையா இருக்கு.
எனக்கு புரியுது டேடி, நீங்கள் என்னை எவ்வளோ லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் டேடி. ஆனால் எனக்கு பிடிச்சிருக்கு டேடி, இங்கே ஒரு மாதிரி எல்லார் கூடயும் சேர்ந்து இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு டேடி. நான் என்ன நாளைக்கு நீங்கள் பார்க்கத்தானே போகிறீங்க, உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும்.
<laughs> உனக்கு சந்தோஷம்னா அது தவிர எனக்கு வேற எதுடா முக்கியம்? நீ ஹாப்பியா இருந்தா எனக்கு போதும்.
நான் ஹாப்பியாக தான் டேடி இருக்கேன். உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் அவரை ப்ரப்போஸ் பண்ணோன்னே நான் ஓகேன்னு சொல்லிட்டேன் டேடி. எனக்கு என்னன்னு தெரியல டேடி, ஒரு விதமான ஃபீல், எனக்கு இந்த லைஃப் பிடிச்சிருக்கு.
சரிடா.
சரி, இப்படியே வள வளன்னு பேசிகிட்டு இருக்காதீங்க, சீக்கிரமாக கிளம்பி வாங்க டேடி. எனக்கு உங்களை பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசையாக இருக்குது தெரியுமா?
அப்பா நாளைக்கு காலையில விடியிறப்ப அங்கதான் இருப்பேன், சரியா?
Okay daddy.
சரிடா செல்லம், டேடிக்கு மீட்டிங் இருக்கு, நாளைக்கு தான் நேர்ல வந்துடுறோம்ல, அங்க பேசிக்கலாம். ஓகே?
Okay daddy, bye. நாளைக்கு இந்நேரத்துக்குலாம் டேடி இங்கே இருப்பார். I am so happy.
என்னம்மா ஒரே சந்தோஷமா இருக்க போல?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
சந்தோஷப்படுற அளவு அப்படி என்ன குட் நியூஸ்?
நாளைக்கு எங்கள் டேடி வராருல்ல, அதான் எவ்வளோ நாள் கழித்து எங்கள் டேடியை பார்க்க போகிறேன் தெரியுமா? அதான் இப்போவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எப்போ தான் அவரை பார்க்க போகணுமோன்னு இருக்குது.
பாரா.
அப்புறம் நேற்று அத்தையும் மாமாவும் ஃபோன் பண்ணி டேடி கிட்ட பேசினாங்களாமே, உங்களுக்கு தெரியுமா?
அப்படியா? யார் அந்த அத்தை மாமா? எனக்கு தெரியாதே.
விளையாடாதீங்க அரவிந்த்.
ஏய் உண்மையா தாண்டி சொல்றேன். யார சொல்ற அத்தை மாமான்னு?
சோ போங்க, உங்கள் அப்பா அம்மாவை தான் சொல்கிறேன். அவங்க எனக்கு அத்தை மாமா தானே.
சரிதாம்மா.
சரி, நீங்கள் கிளம்பிட்டீங்களா என்ன?
ஆமா ஐஷு, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா போகணும், ஒர்க் இருக்கு. ஏய் என்னடி பண்ற?
இல்லை, நீங்கள் தான் கிளம்பிட்டீங்கல்ல, நானும் ரெடியாக தான் இருக்கேன். அப்படியே உங்கள் பைக்கில் உட்காந்துக்கிறேன், அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாமா?
ஏய் என்ன விளையாடுறியா ஐஷு? எனக்கு ஒர்க் இருக்கு, இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. நான் இப்போ உடனே கிளம்பியே ஆகணும்.
அப்போது உங்களுக்கு என்னை விட ஒர்க் தான் முக்கியமா என்ன?
நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலன் வாழ்க. பூக்களுக்குள்ளே.
குள்ளே தேனுள்ள வரையில் காதலன் வாழ, பூமிக்கு மேலே வானுள்ள வரையில் காதலும் வாழ.
நீ இப்படிலாம் கேட்டா?
நான் சும்மா தாங்க கேட்டேன், நீங்கள் கிளம்புங்க. எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு ஒர்க் இருக்குது. ஆனாலும் என்னை வெளியே பார்த்துட்டீங்க. ஸோ என்கிட்ட ரெண்டு வார்த்தை உங்களால் பேசாமல் போக முடியாது. அதனால் அர்ஜென்ட்டாக கிளம்புனவர் கூட என்னை பார்த்த உடனே இன்னும் பேசிட்டு போகிறீங்க. அதான் உங்களை சும்மா வெறுப்பேற்றி பார்த்தேன், என்ன சொல்கிறீங்கன்னு ட்ரை பண்ணேன், அவ்வளோதானே தவிர உங்கள் கூட வெளியே வரணும்னு எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. பயப்படாதீங்க, சரியா? போயிட்டு வாங்க.
என்ன உண்மையாவே யாரும் இந்த அளவு புரிஞ்சுக்கிட்டதே இல்லை தெரியுமா? ஆனால் நீ என்னை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க. Thank you.
அட சும்மா இருப்பீங்களா? கிளம்புங்க.
சரி, போயிட்டு வரேன். பாய்.
பாய் பாய். கிளம்பலாமாங்க?
நான் ரெடி, கிளம்பலாமா?
ஏங்க நீங்கள் ஏன் இந்த ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க?
ஏண்டி, இதுக்கு என்ன? கோவிலுக்கு தானே போகிறோம், அப்புறம் என்ன?
ஏங்க வேட்டி சட்டை போட்டு வரலாம்ல, அதுதான் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. கோவிலுக்கு வரப்ப அப்படி வாங்கல, இன்னும் அழகாக இருப்பீங்கங்க.
அனு, வேட்டி சட்டெல்லாம் போட்டு மெயின்டைன் பண்ண முடியாதுடி. இப்போ போயிட்டு வந்து ஆஃபீஸ் வேற கிளம்பணும். ஸோ அதெல்லாம் போட்டுட்டு வந்தால் திருப்பியும் சேஞ்ச் பண்ணணும். இதுனா நான் அப்படியே கிளம்பிடுவேன்ல.
போங்க. சரி வாங்க போகலாம்.
சூப்பர், நீ போயிட்டே இரு, இதோ வந்துட்டேன்.
ம். அக்கா, மாமா சொல்லனு. அது அக்கா, நானும் அவரும் கோயிலுக்கு போயிட்டு வரட்டுமா? இதெல்லாம் எங்ககிட்ட கேட்கணும்னு என்னம்மா இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
இன்னைக்கு ஆஃபீஸ் இல்லையாப்பா?
அது ஆஃபீஸ்லாம் இருக்குண்ணா. அனு தான் என்னன்னு தெரியல, கோவிலுக்கு போகணும் வாங்கன்னு கூப்பிட்டுட்டே இருந்தா. சரி அவ கூட போயிட்டு வந்துடலான்னு தான் நான் கிளம்பியிருக்கேன். போயிட்டு வந்துட்டு அப்புறம் கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு.
அப்படியா? இல்ல வேட்டி சட்டையெல்லாம் போட்டுட்டு போறியேப்பா, அதனால தான் கேட்டேன்.
அது கோவிலுக்கு போறனால தான் நான் அது போட்டிருந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து எவ்வளோ நேரம் ஆக போகுது மாத்துறதுக்கு, மாத்திட்டு கிளம்பிக்கிறேண்ணா.
ம் சரிப்பா, ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ சரிங்கக்கா.
சரிங்க, நீ போயிட்டு வரோம். என்ன மேடம், இப்போ ஹாப்பியா?
ம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்னன்னே தெரியலங்க, நைட் இருந்து கோவிலுக்கு போகணும்னு தோணிட்டே இருந்துச்சு. அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். நான் சொன்ன இடத்துக்காக வேட்டி சட்டையெல்லாம் போட்டு வந்தீங்களே, சூப்பர் மாமா.
என் பொண்டாட்டி ஒரு விஷயம் கேட்டுட்டு முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அதான்.
ம் சரிதான்.
ஆமானு, என்ன திடீர்னு மேடம் காலையில எந்திரிச்சதுலேருந்து இன்னைக்கு கோயிலுக்கு போயே ஆகணும்னு சொல்றீங்க, என்ன விசேஷம்?
விசேஷமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா தாங்க. நைட் ஏதோ மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. காலையில் எழுந்த உடனே கோயிலுக்கு போகணும்னு தோணிட்டே இருந்துச்சா, அதான். வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓ அப்படி, அப்போ நிஜமா வேற எதுவும் இல்லை?
இல்லைங்க.
சரிதான். இன்னைக்கு நான் ஆஃபீஸ் லீவ் போடலாம் தான் அனு நினச்சேன். ஆனால் முடியாது. ஏன்னா கண்டிப்பாக இன்னைக்கு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணியே ஆகணும். ஸோ போய் அட்டன் பண்ணிவிட்டு ஆஃப் டேலெல்லாம் வந்துடுறேன். நீங்கள் ரெடியாக இருங்க மேடம், எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாம்.
என்னங்க புதுசா இன்னைக்கு எதுக்கு வெளியே போகணும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆஃபீஸில் உங்களை யாரும் நான் லீவ் போட சொல்லலையே, நீங்கள் எதுக்காக இப்போ லீவ் போடணும்?
அது ஒன்றும் இல்லை அனு, என்னமோ தெரியல, எனக்குமே மைண்ட் ஒரு மாதிரியா இருக்குது. நேற்று நடந்த பிரச்சனையிலேருந்து ஏதோ தெரியல, மைண்டெல்லாம் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. அதான் வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வரலாமே. வேண்டான்னு சொல்லாதடி ப்ளீஸ்.
சரிங்க போகலாம்.
மறந்துடாத, ஆஃப்டர்நூன்லாம் நான் வீட்டுக்கு வந்துடுவேன். வரப்ப ரெடியாக இருக்கணும். அப்போ வந்துட்டு எனக்கு ஆஃபீஸில் பெர்மிஷன் கொடுக்கல, லீவ் கொடுக்கலன்னு சொன்னேன் டென்ஷன் ஆகிடுவானோ.
சரி சாமி, அதெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். சரியா? போன உடனே ஆஃப்டர்நூன் பர்மிஷன் வாங்கிடுறேன். ம்
அந்த பயம் இருக்கட்டும் டி.
சரிங்க, டைம் ஆச்சு. நீங்கள் வேறு ஆஃபீஸ் கிளம்பணும்ல, வாங்க கிளம்பலாம்.
கிளம்பலாம், இன்னும் டைம் இருக்குல்ல. இரு, இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்துட்டு போகலாம்.
என்ன இதெல்லாம் புதுசாக இருக்குங்க. எப்பவும் கோயிலுக்கு வரத்துக்கு நான் தான் உங்ககிட்ட கெஞ்சிட்டே இருக்கணும். இன்றைக்கி காலையில் கேட்டேன், உடனே ஒத்துக்கிட்டீங்க. இப்போ என்னென்னா எப்பயும் கோயிலுக்கு வந்தால் படப்படன்னு உடனே கிளம்பலாம் கிளம்பலான்னு சொல்லுவீங்க. இன்றைக்கி என்னென்னா நீங்களும் என் கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போகலான்னு சொல்கிறீங்க. ஒரே ஆச்சரியமாக தாங்க இருக்குது இன்றைக்கி நீங்கள் பண்ணுறது எல்லாமே.
இதில் என்னடி செல்லம் இருக்கு? இது வரையும் எப்பவும் நீ என்கிட்ட வந்து அங்கே போகலாம் இங்கே போகலாம், அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்கன்னு நீ கேட்டதே கிடையாது. இன்னைக்கு தான் வந்து அதிசயமாக கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வரீங்களான்னு கூப்பிட்டுருக்கேன். அப்புறம் என் பொண்டாட்டி ஆசைப்பட்டதை இது கூட நான் செய்ய மாட்டேன்னா என்ன? உனக்கு கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியாக இருந்தால் உனக்கு ரொம்ப பிடிக்கும், அது எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் சரி இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு சொன்னேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே ஆஃபீஸ் போகிறதுக்கு 10 மினிட்ஸ் லேட் ஆனாலும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் மாமா, எப்பயுமே எனக்கு கோயிலுக்கு வந்தால் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போனால் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இங்கே வந்தாவே ஏதோ தெரியல, மைண்டுக்கு ஒரே பீஸ்ஃபுல்லாக இருக்கும், மன அமைதியாக இருக்கும், ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போனேன்னா எனக்கே நல்லா இருக்க மாதிரி இருக்கும்.
கரெக்டு தான் அனு.
Thank you so much மாமா, நான் கேட்ட உடனே என்னை கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்காக.
லூஸு, இதுக்கு எதுக்குடி thanks?
நான் வேர் வேறாய் அடவே தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா காதல்.
அனுமா நில்லுடா. அனு சொன்ன கேட்கணும், ஓடக்கூடாது, நில்லுமா. போங்க மம்மி, நான் அப்படிதான் ஓடுவேன். ஏய் நில்லுடி.
அக்கா, உங்க பொண்ணு பேர் அனுவா?
நல்லா இருக்கியாப்பா அர்ஜுனு?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் கோவிலுக்கு வந்தீங்களோ?
ஆமாக்கா.
ஆமாப்பா, என் பொண்ணு பேர் அனுஷியா. நாங்கள் அனு அனுன்னு கூப்பிட்டு பழகிட்டோமா, அதான்.
அப்படியா, சரிங்கக்கா.
சரிப்பா தம்பி, எங்களுக்கு டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லையே, சும்மாதான்.
ம் சரி சரி.
யானு, அந்த பாப்பாவை பார்த்தியா? எவ்வளோ அழகா இருக்குல்ல அந்த குழந்தை.
ம் ஏங்க?
ஒன்றும் இல்லை. சரி கிளம்பலாமா?
எனக்கு தெரியும் மாமா, உங்களுக்கு அனுன்னு பேர் கேட்ட உடனே என் ஞாபகம் வந்துருச்சு. சரி, உங்களுக்கும் ஒரு குழந்தை வேணும்னு ஆசைப்படுறீங்க, அவ்வளோதானே? கவலையே படாதீங்க மாமா, சீக்கிரமாக நான் கொடுத்துட்றேன். ம். ஆ ஏங்க பார்த்தீங்களா, பெல் அடிச்சது இல்லைப்ப?
ஆமாம், கோவிலுக்கு வரவங்க பெல் அடிச்சு சாமி கும்பிடாமையா இருப்பாங்க. என்னடியாச்சு?
ஏங்க, நான் மனசில் ஒன்று நினச்சிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி பெல் அடித்தா அது நடக்கும்ல?
அதெல்லாம் எனக்கு உண்மையானு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ஆமாங்க, அது உண்மையாக தான் இருக்கும். அப்போது நான் என்ன மனசில் நினச்சேனோ அது நடந்துரும்ல? நிஜமா நடக்கும்ல?
ஏண்டி இவ்வளோ எமோஷ்னல் ஆகுற அளவு அப்படி என்ன நினைச்சிட்டு இருந்த?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சொன்னால் அது பலிக்காது. அது நடக்கட்டும், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், சரியா?
என்னவோ, சரி வா கிளம்பலாம்.
ம் கிளம்பலாங்க.